பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஏழு, இறை வார்த்தைகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. திட்டங்கள் தீட்டியே நீ சோர்வுற்றாய். வான்வெளியை கணிப்போரும் விண்மீன்களை ஆய்வோரும் நிகழவிருப்பதை அமாவாசைகளில் உனக்கு முன் உரைப்போரும் வந்து நின்று உன்னை விடுவிக்கட்டும். இதோ அவர்கள் பதர் போன்றவர்கள், நெருப்பு அவர்களை பொசுக்கிவிடும். தீ பிளம்பி நின்று தம் உயிரை காத்து கொள்ள மாட்டார்கள். அது குளிர்காய பயன்படும் தணல் அன்று, எதிரே உட்காரத்தக்க கனலும் அன்று. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, அதிகாலையிலே மூன்று மணிக்கு எங்களை எழுப்பி உமது வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்க ஒவ்வொரு நாளும் எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உமது திருமுகத்தை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் உமது முகத்தை காண எங்களுக்கு அருள் புரிவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அநேக பிள்ளைகள் நடுவில் கடந்து வந்து உமது திருமுகத்தை அவர்கள் மீது ஒளிர செய்து அவர்கள் மீது இரக்கம் கொண்டு ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி தந்தையினுடைய வார்த்தையை உற்சாகத்தோடு அவர்களுக்கு அறிவித்தீரே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதே போல் இந்த நாளிலே ஒவ்வொரு நாளும் நற்கருணையின் வழியாக எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களை தொட்டு உமது வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளை அறிவிக்க உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உடல் சுகத்தை கொடுத்திருக்கின்றீர், உண்ண உணவு கொடுத்திருக்கின்றீர், தங்குவதற்கு ஒரு இடத்தை தந்திருக்கின்றீர், உடுப்பதற்கு நல்ல உடையை கொடுத்திருக்கின்றீர், நல்ல காலங்களை கொடுத்திருக்கின்றீர், நல்ல பருவ மழையை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, இரவிலே நாங்கள் நன்றாக தூங்கும்படியாக ஆசீர்வாதமான இரவை எங்களுக்கு தந்திருந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக உபச்சாரம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக கொலை செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக பாவம் செய்து உம்மை காயப்படுத்தியிருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தியிருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் கல்வாரி சிலுவையிலே நாங்கள் உம்மை அறைந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, அநேக முறை கோள்களை கணிப்பவர்களையும் விண்மீன்களை கணிப்பவர்களையும் ஜாதகம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்கிறவர்களையும் ஆண்டவரே மிருகங்களையும் பறவை பறவை பறவைகளையும் வைத்து ஜோசியம் சொல்கிறவர்களையும் தேடி சென்றிருக்கின்றோம், கை ரேகை பார்த்து இருக்கின்றோம், நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்து ஆண்டவரே நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உபச்சாரம் செய்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவை அனைத்தும் அருவருப்பான செயல்கள் என்பதை அறியாமல் புரியாமல் பாவத்தில் விழுந்து இருக்கின்றோம். இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட பாவங்களை செய்தவர்களை இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. ஜோசியம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்கிறவர்களையும் அதற்கு அதை ப- பயன்படுத்தி மக்களை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. அவர்களை தொடுவீராக, அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, கள்ள தீர்க்கதரிசிகளை தொட்டு மனம் மாற்றியதை போல் இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் மனம் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் திட்டங்கள் தீட்டியே அநேக பேர் இந்த நாட்களிலே சோர்வுற்று இருக்கிறார்கள். தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு அநேக பேர் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அநேக பேர் எளிதில் மாய்ந்து போகக்கூடிய பதரை போன்றவர்கள் என்பதை அறியாமல் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து தீ செயல்கள் மீது நம்பிக்கை வைத்து என்னை பார்ப்பவர் யாரும் இல்லை என்கின்ற தல கணத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு தகப்பனே. இந்த நாளிலே நீரே எங்களோடு கூட இருக்கின்றீர். எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி இந்த நாள் முதல் எங்களை நீர் வழி நடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவரே உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் கேட்பீராக. ஒவ்வொருடைய ஜெபமும் உமது திரு சமூகத்தில் வந்து சேர்வனவாக. அவர்கள் செய்த குற்றங்களையும் பாவங்களையும் மன்னிப்பீராக. தீச்செயல்களை மன்னிப்பீராக. யாரையாவது பாவத்தில் உள்ள வைத்திருந்தால் ஆண்டவரே அதற்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஒவ்வொருவரையும் தொடும் மன்னிப்பை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட அநேக பேர் உமது பிள்ளைகளுக்கு எதிராக திட்டம் தீட்டிக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவன் எப்படி நல்லா இருக்கலாம், அவள் எப்படி நல்லா இருக்கலாம் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு எதிராக திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வாழ்க்கையிலே பேரழிவு திடீரென வரும் என்பதை அவர்கள் அறிந்திடாதபடி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே நீதிமொழிகள் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில், பொல்லாங்கு செய்து எவரும் நிலைத்ததில்லை, நேர்மையாளரின் வேரை அசைக்க முடியாது என்கின்ற வார்த்தையின்படி பொல்லாங்கு செய்து இந்த உலகத்தில் யாரும் வாழ்ந்ததாக நானும் பார்த்தது இல்லை சுவாமி. இந்த வயதுக்குள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேர்மையோடு நடக்கக்கூடிய பிள்ளைகளோடு நீர் கூட இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நோக்கி பரிசுத்தத்தை தேடி வரக்கூடிய பிள்ளைகளோடு நீர் கூட இருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாடி தேடி வந்து அவர்களை தேற்றுகின்றீர், அவர்களை ஆசீர்வதிக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட என் ஆண்டவர் மட்டும் எனக்கு அற்புதம் செய்ய முடியும். இதுவரை மக்களை நம்பி நான் ஏமாந்து இருக்கின்றேன், மனிதர்கள் என்னை ஏமாற்றி இருக்கிறார்கள், முழு மனதோடு ஆண்டவரை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்லி உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் கேட்டருள்வீராக. ஒருவேளை உடல் சம்பந்தமான ஜெபமாக இருக்கலாம், அல்லது ஆண்டவரை ஆசீர்வாத ஜெபமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பின் ஜெபமாக இருக்கலாம், கணவனுடைய மனமாற்றத்திற்குரிய ஜெபமாக இருக்கலாம், மனைவியினுடைய மனமாற்றத்திற்குரிய ஜெபமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய மனமாற்றத்திற்குரிய ஜெபமாக இருக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலே அவர்களுக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுத்து என் ஆண்டவர் தாமே அவர்களுக்கு பக்கபலனாய் இருந்து எப்பொழுதும் என் ஆண்டவரை மனதில் வைத்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீரே பெரியவராக இருக்கின்றீர். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும், அவருடைய ஜெபங்கள் கடந்து வருவனவாக. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட உமது வார்த்தைகளை தியானிக்கவும், உமது வார்த்தையின்படி நடக்கவும், பத்து கட்டளைகளை கடைபிடிக்கவும், உம்மோடு கூட இணைந்திருந்து நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பதை நாங்கள் பார்க்கவும் எங்களுக்குடைய ஞான கண்ணை திறந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கஷ்டத்தோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய் தந்தையரை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களுக்கு நீரே தாயும் தகப்பனுமாக இருப்பீராக. பிள்ளைகளை வளர்த்து எடுக்க ஆண்டவரே அநேக உதவிகளை நீர் மனிதர்கள் வழியாக செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் ஆண்டவரே மனநிலை பாதிக்கப்பட்ட இடத்திலும் முதியோர் இல்லங்களிலும் மற்றும் தகப்பனே மன வளர்ச்சி குன்றிய இடங்களிலும் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு தாயும் தகப்பனும் மருத்துவரும் நீர்தானே. அவர்களை தொட்டு குணமாக்கும் அப்பா. அவருடைய வாழ்க்கையிலும் மன நிம்மதியை கொடுப்பீராக, மன சந்தோஷத்தை கொடுத்திடுவீராக. தகப்பனே, முதியோர் இல்லங்களிலும் மற்றும் ஆண்டவரே மன வளர்ச்சி குன்றிய இல்லங்களிலும் இருந்து மரித்து போன பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய ஆத்துமா உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை பெறுவனவாக. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நிரந்தரமான இளைப்பாறுதலை கொடுத்து அந்த ஆத்துமாக்கள் எப்பொழுதும் என் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே இந்த காலை பொழுதிலே எங்களுடைய ஜெபங்களை நீர் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாய், ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, விண்ணக அரசியே, ஞானத்தின் பிற பிறப்பிடமே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நாடி தேடி வந்திருக்கின்றோம். உமது மகனிடம் பரிந்து பேசி நிறைவான ஆசீர்வாதத்தையும் உடல் சுகத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.